நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தமிழக சட்டசபையில் மார்ச் 14 பட்ஜெட் தாக்கல், சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. இந்த ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தொடர் ஜனவரி 6 முதல் 11ஆம் தேதி வரை நடந்தது. அதன் பிறகு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு துவங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். அன்றைய தினம் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வார் என்றும் கூறினார். மார்ச் 15ஆம் தேதி வேளாண் பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்கிறார். 17ஆம் தேதி முதல் பட்ஜெட் மீதான விவாதம் துவங்குகிறது.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய அடுத்த கூட்டத்தினை தலைமை செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் வைத்து வருகிற 2025 மார்ச் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு கூட்டியுள்ளேன். அன்றைய தினம் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்வார்கள். மேலும் பேரவை விதி 193(1) கீழ் 2025-26 ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகள், பேரவை விதி 189(1) கீழ் 2024-25 ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையினையும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் திமுக அரசு தாக்கல் செய்யும் கடைசி முழு பட்ஜெட் இதுவாகும். இதனால் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தை ஊதி பெரிதாக்க பார்க்கிறார்கள். இது ராமானுஜர் மண் என்கிறார் சேகர்பாபு. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் கனவு பகல் கனவாக போய்விடும் என அமைச்சர் சேகர்பாபு சொன்னார்.
திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவில் அதை கையிலே எடுத்து அரசியலாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர்களை பொறுத்தளவில் எம்மதமும் சம்மதமே, எல்லோருக்கும் எல்லாம். சுதந்திர இந்தியாவில் சுதந்திர மூச்சுக்காற்று தமிழகத்தில் முழுவதுமாக நிலவிட எத்தனை நடவடிக்கை வேண்டுமானாலும் எத்தகைய நடவடிக்கை வேண்டுமானாலும் மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் தயாராக இருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்னது போல் இனத்தால், மொழியால், மதத்தால் இந்த மக்களை பிளவுபடுத்தி பார்க்க முடியாது. மதுரை மண்ணினுடைய மக்கள் ஒற்றுமையோடு இருக்கின்றார்கள். மாமன் மச்சான்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று புதிய தலைமுறை, தினத்தந்தி போன்ற பேட்டிகளில் நாங்கள் பார்த்தோம். மற்ற மாவட்டத்திலே இருந்து இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற சங்கிகள் தான் அந்த மதுரை திருப்பரங்குன்றம் முருகர் திருக்கோயிலுடைய பிரச்சனையை ஊதி பெருசாக்க நிற்கின்றார்கள். இந்த மக்கள் ஒற்றுமையோடு இருக்கின்ற மக்கள். ராமானுஜர் பிறந்த மண் இது, ஒற்றுமைக்கு விலை மதிப்பு தர முடியாத மண். ஆகவே முருகனுடைய கனவு பகல் கனவாகும். முருகர் எங்களோடு தான் இருக்கின்றார். மாண்புமிகு தமிழக முதல்வரோடு உறுதியாக இருக்கின்றார்.
இளைஞர்களின் எதிர்காலம் விளையாட்டாக போய்விட்டதா? அரசுக்கு அண்ணாமலை கேள்வி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கை. கடந்த 2023ஆம் ஆண்டுக்கான தமிழக காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கியதில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக இறுதிப் பட்டியலில் தேர்வு செய்யப்பட்டு பின்னர் அதிலிருந்து நீக்கப்பட்ட இளைஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த தேர்வில் இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படவில்லை என கூறி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இடஒதுக்கீட்டை முறையாக பின்பற்றுமாறு ஹைகோர்ட் தீர்ப்பளித்தது. தீர்ப்பின் அடிப்படையில் கூடுதலாக 370 தேர்வாளர்களுக்கு உடற்தகுதி தேர்வு நடத்தப்பட்டு அவர்களில் 202 பேருக்கு நேர்முக தேர்வு நடந்தது. இதன் அடிப்படையில் இரண்டாவது முறையாக இறுதி தேர்வாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் முதலில் வெளியிடப்பட்ட இறுதி பட்டியலில் இருந்த 41 தேர்வாளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தன. எதன் அடிப்படையில் இந்த பட்டியல் வெளியிடப்பட்டது என்பதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. முதல் பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருத்தப்பட்ட பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட 41 இளைஞர்கள் முறையான விளக்கம் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டனர். சுமார் 2 ஆண்டுகளாக காவல்துறை பணிக்காக தங்களை தயார் செய்து அனைத்து தேர்ச்சி முறைகளிலும் வெற்றி பெற்று பணியாணை பெற காத்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு முழு விவரங்கள் அடங்கிய இறுதிப் பட்டியலை வெளியிட திமுக அரசு தயங்குவது ஏன்? தங்கள் கடின உழைப்பை கொடுத்து காவல்துறை பணிக்காக காத்திருக்கும் இளைஞர்கள் எதிர்காலம் திமுக அரசுக்கு விளையாட்டாக போய்விட்டதா? திமுக அரசின் தேவையற்ற காலதாமதத்தால் இளைஞர்களின் காவல்துறை பணிக்கான கனவு சிதைந்து போவதை இனியும் அனுமதிக்க முடியாது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
செங்கோட்டையன் போல் அதிமுகவில் பலர் அதிருப்தியில் உள்ளனர். OPS பரபரப்பு பேட்டி. அதிமுகவில் அனைவரையும் ஒன்றிணைப்பது மட்டுமே எங்களது நோக்கம் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.
அண்ணன் செங்கோட்டையனை பற்றி நாங்கள் அனைவருமே கருத்துக்கள் சொல்லிவிட்டோம். அவர் இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீனியர், 9 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். தலைமை கழக பதவி வகித்திருக்கிறார். மாவட்ட கழக 23 ஆண்டு பணியாற்றியவர், அனுபவம் உள்ளவர். புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி அம்மாவுடைய காலத்திலும் பணியாற்றியவர். ஒரு விழா நடக்கின்ற பொழுது அது அத்திக்கடவு அவிநாசி என்ற திட்டம் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் விதை போட்டார்கள், சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். மத்திய அரசுக்கு அந்த திட்டம் அனுப்பப்பட்டு திரும்பி வந்துவிட்டது. மாண்புமிகு அம்மா அவர்கள் மாநில அரசிலிருந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று சபதமாக அறிவித்தார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் நிதியும் ஒதுக்கினார்கள் என்பதுதான் வரலாறு. விவசாயிகள் சார்பாக அவருக்கு நன்றி, அந்த அத்திக்கடவு வருந்ததுக்கு நன்றி தெரிவித்ததுன்னா அந்த கூட்டத்தில் தலைவர் படமும் அம்மா படமும் இல்லை என்ற மனக்குறையை செங்கோட்டையன் தெரியப்படுத்தினார். அதற்கு அவருக்கு பதில் சொல்லுகின்ற போது அது தனிப்பட்டவர்கள் நிகழ்ச்சி என்று பேட்டியளித்தார். யாரு? ஜெயக்குமாரா பேட்டி அளித்தார். அந்த படம் இருக்குல்ல, அந்த படத்துல வந்து ரெட்டையில இருக்கு, கொடி சின்னம் இருக்கு, அது எப்படி தனிப்பட்ட நிகழ்ச்சி ஆகும்? அவருடைய மனசு இதயத்திலிருந்து வருகின்ற மனசாட்சி கூட பேசினார் செங்கோட்டை. மக்கள் இன்றைக்கு 1.5 கோடி தொண்டர்களும் விரும்புவது பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்தால்தான் எதிர்வரும் காலங்களில் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி நிறுவ முடியும் என்ற கருத்து வலுவாக மக்களிடத்திலும் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களிலும் மனதிலும் இருக்கிறது. அதைத்தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இணைய வேண்டும், இணைய வேண்டும், இணைய வேண்டும் என்று. அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால் இலக்காரமாக பேசுகிறார்கள். ராஜன் செல்லப்பா மதுரையில் இருந்துட்டு பன்னீர்செல்வம் 6 மாசம் வாயை பற்றிட்டு அவர் சார்பா எடப்பாடி போய் பேசுவாராம். என் சார்பா யாரப்பா சொன்னது? எடப்பாடி நாங்கள் பேச சொன்னோமா? அனைவரும் இணைய வேண்டியதுதான் சொன்னோம். எங்க சார்பா நான் போய் உன்னை வந்து பெட்டிஷன் போட சொல்லல, அங்க அவர்கிட்ட போய் அதெல்லாம் இல்லை. ஒருமித்த கருத்தோடு இணைய வேண்டும், அதுதானே முடிவு, நல்ல முடிவு. அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் ஒற்றை தலைமை வேண்டும் என்று சொல்லி அவர் ஒற்றை தலைமையை வந்ததற்கு பின்னால் 11 தேர்தல்களை அவர் சந்தித்திருக்கிறார். 11 தேர்தல்களை தோல்வி அடைந்திருக்கிறார். ஈரோடு இதுக்கு முன்னால் நடந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, 66,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்திருக்கிறார். 2 தேர்தலை புறக்கணிப்பு செய்திருக்கிறார். 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை போட்டியிடச் செய்து மாண்புமிகு வெற்றி பெற்று அம்மா அவர்கள் வெற்றி பெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேர்தலை சந்திப்பதற்கு லாயக்கற்ற தலைமையாக இன்றைக்கு விளங்கி கொண்டது. அதை 89ல வந்து பிரிஞ்சு போட்டிடுறோம். ஜானகி அம்மா அணியும் அம்மா அணியும் சேர்ந்து அப்போ வந்து தோல்வி கண்டோம். திமுக வந்து குறைந்த இதில் வந்துருச்சு, ஆட்சி அமைச்சு. என்ன ஆச்சு? அடுத்த நாள் காலையிலேயே தலைவர்கள் இணைவதற்கு முன்னால் தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்க. நாங்கெல்லாம் காலைல 8 மணிக்கே போய் எல்லாம் ரெண்டு அணியும் சேர்ந்து நான் இப்போ நகர செயலாளர் ஜானகியில் அண்ணா சிலைக்கு மாலை ஊட்டி இணைஞ்சோம். அதை பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக இணைய வேண்டும் என்ற குரல், உரிமை குரல் எழுப்பட்டது. அப்புறம் தான் தலைவர்களே கூப்பிட்டு பேசினாங்க, கூடி பேசினாங்க. அதானே அன்னைக்கு நிலைமை, அதான் நிலைமை. இந்த உணர்வுபூர்வமான கட்சிங்க, தொண்டர்கள் கட்சிங்க. இந்த கட்சி தோல்வி அடையக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது, தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது.
சார், பாஜக டெல்லி தலைமை உங்களுடைய இணைப்புக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காங்களா?
அது
பாஜக டெல்லி தலைமை உங்களுடைய இணைப்பு.
அதெல்லாம் பரம ரகசியம், பரம ரகசியம்.
கழகத்தின் மீதான விசுவாசத்தை களங்கப்படுத்தாதீங்க, ஓபிஎஸ்க்கு உதயகுமார் பதில். ஜெயலலிதா பன்னீர்செல்வம் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அவரது அபிமானத்தை பற்றி ஜெயலலிதா சாமானிய தொண்டனான என்னிடம் பகிர்ந்து கொண்டார் என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொன்னார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமார் இடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது.
மனைவி மகளை பார்க்க வந்த கணவன் தீயிட்டு கொளுத்திய மாமனார் மாமியார். தெலங்கானா மாநிலம் தண்டலப்போரு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பல்லேம் கௌதம், காவ்யா தம்பதி. இவர்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளாகும் நிலையில் 2 மகள்கள் உள்ளனர். பிடெக் முடித்த பல்லேம் கௌதம் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் பல்லேம் கௌதமின் சொத்தை பிரித்து வாங்கி வரச் சொல்லியும் தனது அம்மா வீட்டோடு சென்று வாழ்வோம் என்றும் காவ்யா சண்டை போட்டுள்ளார். 5 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சண்டை பெரிதாக வெடிக்க காவ்யா கோபித்துக் கொண்டு தனது அம்மா வீட்டிற்கு பிள்ளைகளுடன் சென்றுவிட்டார். மனைவியை பிரிந்து தனிமையில் வாடிய கௌதம் பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க தனது மாமியார் வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது கௌதமை வீட்டிற்குள் விடாமல் அவரது மாமனார் வெங்கடேஸ்வர்லு, மாமியார் அனுராதா விரட்டியுள்ளனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் கௌதம் மீது பெட்ரோல் ஊற்றி கொளுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டனர். தீக்காயங்களுடன் தவித்த கௌதம் அருகிலிருந்த தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்துள்ளார். அருகிலுள்ளவர்கள் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் நேற்று இறந்தார். கௌதமின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வேட்டைக்காரன் கோயிலில் ஆண்களுக்கு கறி விருந்து. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உலுப்பக்குடியில் உள்ளது வேட்டைக்காரன் கோயில். இங்கு ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் மாசி திருவிழா விமரிசையாக நடந்தது. இந்த விழாவில் பெண்கள் பங்கேற்க பாரம்பரியமாக அனுமதி கிடையாது. பொங்கல் வைக்கப்பட்டு விழா துவங்கியது. விழாவில் வேட்டைக்காரன் சாமிக்கு பக்தர்கள் ஆடுகளை நேர்த்திக்கடனாக விட்டனர். விழாவில் சுமார் 50 ஆடுகள் பலியிடப்பட்டு சமைக்கப்பட்டன. அத்துடன் 100 மூட்டை அரிசியில் சாதம் தயாரானது. ஆர்வத்துடன் காத்திருந்த ஆண்களுக்கு சுட சுட கறி விருந்து பரிமாறப்பட்டது. இந்த விருந்தில் புண்ணாப்பட்டி, காட்டுவேலம்பட்டி, முளையூர், வேலாயுதம்பட்டி, குட்டூர் பகுதியைச் சேர்ந்த 3000 ஆண்கள் கலந்து கொண்டு ஒரு பிடி பிடித்தனர்.